அன்னதானம் சிறப்பாக உடன் எப்போதும் சிறப்பு தருமோ அதே மாதிரி நம் பாவங்கள் எல்லாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அத்துணையும் நம்மை விட்டு அகலும். அப்பேற்பட்ட கும்பாபிஷேகம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற சிலையை அமைத்து கும்பாபிஷேகம் செய்வது என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. நம்முடைய குலதெய்வமானது, நம்முடைய காவல் தெய்வமானது இப்போது அபிஷேகம் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய திருக்கோயில் நோக்கி வாருங்கள் வாருங்கள் என உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த எல்லையற்ற பரம்பொருள் இங்கு அருட்கருவியில் இருக்கின்றது என்பது நமக்கெல்லாம் பெருமை. எளியவருக்கு ஏற்ற தெய்வம் நம்முடைய காவல் தெய்வம். ஆதி மூலமே மூலம், அவருக்கே முதல் தாம்பூலம் என இங்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நம் முன்னோர் சொன்னார்கள். மிகப்பெரிய வியாபாரியம் தந்த நமச்சிவாய கவிராயரையும் நம்முடைய சிவஞான சாமிகளையும் நமச்சிவாய கவிராயரையும் கொண்டதளம் வற்றாத ஜீவநதியாம் தாமிரபரணியின் வடகரையில் பிறப்பதற்கு அபிஷேகம். அந்த அபிஷேக தீர்த்தமானது தெளிக்கப்படும். மேலே பார்க்கிறது ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிறாருக்கு வாய் கோபுரவாசல், செல்ல தெரிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். ஆ திருமூலர் அப்பேற்பட்டதாய் மாரியாக இருக்கலாம், அவர் சந்தன மாரியாக இருக்கலாம், அவர் வலியதிமே கொண்ட நாயகராக இருக்கலாம். சில கோவில்களில் நம்முடைய மாடசாமியாக, முண்டனாக, சுடலை மாடனாக நம்முடைய கருப்பு நம்முடைய காவல் தெய்வங்களும் நம்முடைய குல தெய்வங்களுமே அப்பேற்பட்ட தெய்வத்திற்கு இன்று அற்புதமாக அன்பும் தயையும், அதைத்தான் நாம் அம்பிகை என்கின்றோம். அம்பிகையினுடைய கட்டுப்பாட்டில் இந்த லோகமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த இயங்கா சக்தியாக விளங்கக்கூடியவர் நம்முடைய சிவபெருமான். இயங்கும் சக்தியாக விளங்கக்கூடியவர் ஆதி பரம்பொருள் ஆதி பராசக்தி. அவள் பார்வதியாக, அவள் காஞ்சி காமாட்சியாக, காசி விசாலாட்சியாக, அன்னபூரணியாக விளங்கக்கூடியவள் நம்முடைய திருக்கோவிலில் அவள் பேச்சி அம்மனாக இருக்கின்றாள். அப்பேற்பட்ட பெண் தெய்வத்தை வழிபடுவதால் நமக்கு வேண்டியவர்களுக்கு வேண்டியபடி அத்தனையும் கிடைக்கும். நம்முடைய காவல் தெய்வத்தை வழிபடுவதால் உடல் உறுதியும் உள்ள உறுதியும் மனப்பயத்தை நீக்கி வலிமையும் கொடுப்பான். மகனே மகனே வா என்று அழைக்கக்கூடிய அற்புதமான நம்முடைய பனையடியான் தூக்கிய கரங்களில் வீச்சு அருவாளோடும் ஒரு காலை முன்னால் வைத்து ஒரு காலை பின்னால் வைத்து, மகனே உன்னோடு நான் எங்கு வர வேண்டும், எப்போது வர வேண்டும், எங்கு அருள்பாலிக்க வேண்டும், சொல் மகனே சொல் என்று அந்த பேச்சியவனுடைய ஆணைக்கிணங்க மாங்கல்ய விட்டு வர வேண்டும், கன்னி பெண்களுக்கு திருமணம் முடிய வேண்டும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கும். தாமிரபரணியை ஆதி பராசக்தி பார்வதிக்கு கொடுத்த மாலையை, அந்த மாலையை யோகமுத்திரை கையோடு கொண்டு வந்தார்கள். அதுதான் சிறப்பு. அதில் இந்த முதல் தலமாகிய நம்முடைய சூரிய தலம் நம் அரசியலில் இருப்பவருக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பதவி உயர்வை கொடுக்கும், இருக்கின்ற பதவியை ஸ்திரப்படுத்தும். அப்பேற்பட்ட பாவங்களை எல்லாம் நாசம் செய்யக்கூடிய பாபநாச உலகம்மை, இந்த உலகையே ஆளக்கூடிய உலகம்மை உலா வந்த புண்ணிய பூமி இந்த பூமி. அதனைத் தொடர்ந்து சிவந்தியப்ப நாயக்கரால் அவருடைய அண்ணன் முத்துவருவ நாயக்கரால் அமைக்கப்பட்ட வழி அடி அம்மை கொண்ட நாயகி உடனாய சிவந்தியப்பர் திருத்தலமா சாத்தாம்பட்டின்னு சொல்லக்கூடிய சொந்தக்காரர். ஆக வைணவமும் சைவமும் தலைந்த பூமி நம்முடைய பூமி. அப்பேற்பட்ட வேலுவபுரம். அந்த பக்கம் பார்த்தோம்னா தம்பிரான் துறை. அந்த தம்பிரான் துறையில் தான் நம்முடைய சிவஞான சுவாமிகள் மாவாரியம் தந்த நம் சைவத்திற்கு தமிழ்நாடு அல்ல, இந்தியாவிற்கு அல்ல, உலகிற்கே மாபாடியம் தந்த மிகப்பெரிய அறிவு களஞ்சியமான வடமொழியும் தென்மொழியும் நன்கு கற்று அறிந்த சிவஞான சுவாமிகள் அவதரித்த, நம்மெல்லாம் பிறந்திருக்கோம், தாய்மார்கள் எல்லாம் வாக்கப்பட்டு வந்திருக்கீங்க. ஆனா அதுக்கு முன்பாகவே இது புண்ணிய பூமி. எப்பேற்பட்ட பூமினா சிவஞான சுவாமிகள் அவதரித்த பூமி. ஏழு வயதிலேயே சன்னியாசம் பெற்று இந்த நாட்டிற்கும் இந்த சைவத்திற்கும் அற்புதமான இருபத்தி எட்டு சைவ நூல்களை கொடுத்த மகான் வாழ்ந்த பூமி. ஆக நம்மை சுற்றி ஆன்மீக பெரியவர்களும் அருளாளர்களும் இருக்கிறார்கள். அதன் வழியில் நாமெல்லாம் செல்கின்றோம் என்பதுதான் பெருமை. இந்த பிரசன்னம் பார்த்த விதம், இந்த கோவிலுடைய திருத்தலத்தினுடைய முன்னோர் கூறிய விதம், எழுநூறு ஆண்டுகளாக இங்கு குருவிட்டு இருக்கின்றார் நம்முடைய பனையடியான் என்பது சிறப்புக்குரியது. அவ்வளவும் வயல் காடுகள், மருத நிலம், ஒரே ஒரு குடி.
அந்த உழவனும் உழத்தியுமாக நூறாண்டுகளுக்கு முன்பு கண்டெடுத்த மகான் தான் நம்முடைய இந்த பனையடியான் என்று பெரியவர்கள் சொல்ல கேள்வி. அவர்களோடு இன்று நம்முடைய பேச்சி அம்மன் வனப்பேச்சி அம்மனாக ஏராளமான நிறைந்த பகுதி நம்முடைய இந்த பகுதி. கிட்டத்தட்ட மேளம் வாணி மேளம் அற்புதமாக நம்முடைய முத்துசாமி கம்பர் சாட்சியார் அவர்களால் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. தேவா சவுண்ட் ஒலி ஒளி சிறப்பாக செய்து இந்த நிகழ்ச்சியை மெருகூட்டிக் கொண்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நம்முடைய மிகச் சிறப்பான அன்னதானம் இந்த திருமண மண்டபத்தில் நம்முடைய பேச்சு பிரமாட்சி அமர்ந்து சாப்பிடுவார். காஞ்சி காமாட்சியை கோவிலே கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. பிரம்ம பூஜைகளை பார்க்க வந்துவிட்டார் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. அற்புதமான தருணம் இந்த தருணம்.
கூட ஒரு ஆள் இளநியை கொடுத்துங்க. அவன் போயிட்டான், இவன் போயிட்டான், இவன் போயிட்டான், அவன் போயிட்டான்.
திருக்கோயிலிலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் சுக நோய்களை கொடுப்பார், கற்பூரம் செய்தால் ஆயுளை கொடுப்பார், கிடைக்கும். அந்த சுத்த அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் ஆயுள் ஆரோக்கியம்.